மகாராணி வாழ்க வாழ்க.
வாங்கப்பா, நானே உங்களுக்காக தான் ஆவலாக காத்துட்டு இருந்தேன். ஏதோ நீங்கள் 3 பேரும் காட்டு கோயிலெல்லாம் சுத்தம் படுத்தி பூஜை பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டேனே, என்னப்பா விஷயம் அது? ஐயரே, நீங்கள் சொல்லி தான் இவங்க இதெல்லாம் செய்கிறாங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மகாராணி, நாங்களே இப்போ பெரிய ஆபத்தில் தான் மாட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சொன்னது சரிதான். இவர் சொன்னாருன்றதுக்காக தான் நாங்கள் அந்த கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் அங்கே நாங்கள் ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டோம். அப்போ தான் எங்களுக்கு அந்த மந்திர குரல் ஒலிச்சுது. இந்த ஊரோட காவல் தெய்வமே எங்ககிட்ட பேசிச்சு. உங்களுக்கு சொன்னால் நம்பிக்கை இருக்காது, இருந்தாலும் நான் சொல்கிறேன். எனக்கு நம்பிக்கை இல்லைன்னுலாம் சொல்ல முடியாதுமா. எனக்கு 2-3 நாளாக கனவுல இந்த ஊரோட வனதேவதை வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. நான் யார்கிட்டயும் அதை போய் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்கன்ற காரணத்துக்காக தான் நான் யார்கிட்டயும் இதை பற்றி சொல்லலை. சரி, ஏதோ ஆபத்து இருந்ததுன்னு சொன்னியே, என்னாச்சு? ஆமாம், உன் கூட வந்த குட்டி பையன் இருக்கானே, கண்ணுக்குட்டி, எங்கே அவன்? அவனை விட்டுட்டு எங்கே இங்கே நீ தனியாக வந்திருக்க? அதான் பெரிய பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்க மகாராணி, அவனை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். எதுக்குமா அழுவுற? அழாமல் சொல்லு. வனதேவதை கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க தாமரை குளத்துக்கு 3 பசங்களும் தாமரை பறிக்க போனாங்க. போனவங்க சும்மா இல்லாமல் அங்கே இருக்கிற ஒரு சின்ன குகைக்குள்ளே போயிட்டுருக்குறாங்க. அதில் வந்து தப்பிச்சு வந்தவன் பணவெல்ல மட்டும்தான். மீதி 2 பேர் குகைக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அங்கே ஒரு பெரிய மந்திர குகை மாதிரி இருக்குது. சரி, பசங்க குகைக்குள்ளே போனால் என்ன, நீங்களாம் உள்ளே போய் தேட வேண்டியதானே? நான் வேணா ஊர் ஜனங்க கிட்ட சொல்லி தேட சொல்லவா?
அங்கே தான் ஒரு பெரிய பிரச்சனையே மகாராணி. அந்த குகையோட வாசல்ல ஒரு பெரிய கல் மூடிட்டு இருக்கு. அதை திறக்கவே முடியல. நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம்.
ஏன்பா நீ எதுக்குப்பா இப்படி அழுதுட்டுருக்க? கண்ணுலேருந்து தார தாரையாக தண்ணி போயிட்டுருக்கு, என்னாச்சு?
கண்ணுக்குட்டியோட சேர்ந்து அடுக்கு சட்டியை மாட்டிக்கிட்டா மகாராணி. அவங்க அம்மா பாவம், அவங்க என்கிட்ட வந்து என் பையனை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க அப்படின்ட்டு அழுதுட்டு இருந்தாங்க. அப்போத்துலேருந்து என்னால் மன வருத்தத்தை கொஞ்சம் கூட அடக்க முடியல. ரொம்ப கவலையாக இருக்கு, அதான் அழுதுட்டு இருக்கேன்.
ஏன்பா நான் இருக்கும்போது நீ ஏன்ப்பா கவலைப்படுற? முதல்ல அழைய நிறுத்துப்பா, இந்த பிரச்சனையை இதோட முடிச்சு தள்ளலாம்.
மகாராணி, எப்படியும் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் பத்திரமா எங்ககிட்ட ஒப்படைச்சிடுங்க மகாராணி.
இந்த மகாராணியை நம்பி வந்துட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன்ப்பா. அதுவும் இல்லாமல் இந்த காவல் தெய்வமே நம்ம கூட நிற்கிது. அப்படி இருக்கும்போது பசங்களுக்கு ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க. மகாராணி, யாரோ ஒரு அரக்கன் இருக்கானாமே, மக்கா மிஷின்னு, அவன் தான் நம்ம பிள்ளைங்களை பிடிச்சி வச்சிருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஆமாம்மா, அந்த மக்கா மிஷிக்கும் காவல் தெய்வத்துக்கும் நடந்த பிரச்சனையில தான் இந்த ஊர் மக்கள் இவ்வளோ அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மக்கா மிஷியை ஒரேடி அந்த ஊரை விட்டு விரட்டிடணும். அவனும் இந்த ஊர் எல்லையில் தான் இருக்கான். அவன் இந்த ஊரை விட்டு போயிட்டானா இந்த ஊருக்கு நல்ல காலம் பிறந்துடும். சரி, காவல் தெய்வம் பேசுனாங்கன்னு சொன்னீங்க, என்ன சொன்னாங்க? எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஊரில் இருக்க எல்லா மக்களையும் திரட்டி ஒரு நாள் பெருசாக திருவிழா மாதிரி நடத்தி சாமிக்கு எல்லாத்தையும் படைச்சி கும்பிட சொன்னாங்க. அது நடந்துச்சுன்னா சாமி கட்டாயம் ஊருக்குள்ளே வருவாங்களாம்.
அதோடு நம்ம ஊர்லேயே தங்கிடுவேன்னு சொன்னாங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்ல காலம்னு சொன்னாங்க. என் கனவுல என்ன சொன்னாங்களோ அதே தான் உங்களுக்கும் சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம அந்த வேலையை கவனிப்போம். மகாராணி, உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா எங்களை ஊருக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டேன்னு சொன்னீங்க. எனக்கு இப்போதைக்கு ஊருக்கு திரும்பி போகணும். நானும் மகாராஜாவும் நேற்று தான் பேசிகிட்டு இருந்தோம். எனக்கு உடம்பு ஓரளவுக்கு குணமாயிடுச்சு. உன்னையும் கண்ணுக்குட்டியும் ஊருக்கு திருப்பி அனுப்பிச்சிடலான்னு தான் நாங்கள் நேற்று பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இந்த திருவிழா வருதே, இந்த திருவிழாவை பார்க்காம நீ எங்கே ஊருக்கு போக போகிற? அதுவும் இல்லாமல் கண்ணுக்குட்டி கூட்டிகிட்டு போகாமல் உன் வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா என்ன ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? நான் தனிமையிலேருந்து எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது மகாராணி. இங்கே என் கண்ணுக்குட்டி தான் இருந்தான், அவனும் எங்கேயோ காணாமல் போயிட்டான். அதனால் நான் இப்போதைக்கு ஊருக்கு போய் எனக்கு துணையாக இருக்கிற யாரையாவது கூப்பிட்டுட்டு வரப்போகிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் திருவிழாவை வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு இன்றைக்கி என்னை விட்டுடுங்க. நான் ஊருக்கு போய் இந்த விஷயத்தை என் ஊரில் இருக்கவங்க கிட்டலாம் சொல்லணும். அங்கேருந்து யாரையாவது உதவிக்கு நான் கூட்டிகிட்டு வரேன். சரிம்மா, நாங்களே உங்களை ஊருக்கு அனுப்புறதா முடிவு தான் பண்ணியிருந்தோம். நீ சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வந்துரு, சரியா? அதுக்குள்ளே ஊர் ஜனங்க கிட்டெல்லாம் நாங்கள் இந்த விஷயத்தை பற்றி சொல்லிவிட்டு அவங்கவுங்க நிலத்துல என்ன விளைஞ்சதோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் சாமிக்கு ஒரு பெரிய விருந்தாக படைக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன்.
இந்த திருவிழாக்கு மகாராஜா ஒத்துப்பாரா மகாராணி?
நான் சொல்லி மகாராஜா எப்படி கேட்காம இருப்பார்? அவர்கிட்ட சொல்லி நான் சம்மதம் வாங்கிடுறேன். அர்ச்சகரே, உங்களுக்கு ஒரு வேலை. நீங்கள் இந்த மாதத்தில் வர நல்ல தேதியை ஒரு நாள் குறிங்க. அன்றைக்கி நம்ம கடவுளுக்கு ஒரு திருவிழா மாதிரி நடத்தி பூஜை பண்ணி சாமியை மறுபடியும் அந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம்.
ரொம்ப நன்றிம்மா. இந்த ஒரு தருணத்துக்காக தான் நான் இத்தனை வருஷமாக காத்துட்டு இருந்தேன். கடவுளை மீண்டும் இந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வரணும்னு உங்ககிட்ட நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக நடக்கும். இனிமேல் அந்த வனதேவதை நம்ம ஊருக்குள்ளே வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அரக்கன் ஏதாவது செஞ்சாலும் அந்த அரக்கனை அழிக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்ப்போம். மகாராணி, நான் இன்றைக்கி இரவு இந்த ஊரை விட்டு கிளம்பலான்னு இருக்கிறேன். இந்த ஊரில் இருக்கவங்கள உனக்கு உதவி செய்ய சொல்கிறேன். இந்த ஊரோட எல்லையில் உன்னை கூட்டிகிட்டு போய் விட சொல்கிறேன். நீ கவலைப்படாத. வேணாம் மகாராணி, என்னை எங்கே இருந்து கூட்டிகிட்டு வந்தீங்களோ அந்த இடத்துல விட்டால் போதும். நான் அங்கேருந்து எங்கள் ஊருக்கு ஈஸியாகவே போயிடுவேன். சரிம்மா, உனக்கு எது சௌகரியமாக இருக்கோ அது மாதிரி செஞ்சுக்கோ.